Hi, hello, வணக்கம். This me doctor Pavithra, homeopathy consultant and medical astrologer. இன்னைக்கு வந்துட்டு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ஆசைகள் நிறைவேறுறது, உங்களுடைய கனவு நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஹாரோஸ்கோப்பி பார்க்கும்போது அவங்களோட தேவைகள் என்ன இருக்குது, எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கணும், நான் எதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நிறைய விஷயங்களை கேட்பீங்க. ஸோ அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நாள் என்ன, தீர்வு கிடைக்கிறதுக்கு என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்ற வீடியோ தான் பார்த்துட்ருக்கோம். அது வந்துட்டு விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். நீங்கள் என்ன விஷயத்தை வந்துட்டு வேண்டி பண்ணுறீங்களோ அது வந்துட்டு கிடைக்கக்கூடிய நாள் எது அப்படின்னா இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். மிக வலிமையான நம்மளோட ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் தான். ஸோ இந்த ஒவ்வொரு டைமே நம்ம வீடியோஸில் வந்துட்டு எப்போ விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருது, எந்த மாதிரி வழிபாடுகள்லாம் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்கோம். இந்த டைம் எப்போ வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் வைகாசி 1ஆம் தேதி, அதாவது வந்துட்டு இங்கிலீஷ்க்கு பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை வந்துட்டு விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருது. சரி, விஷ்ணுபதி புண்ணிய காலம் எப்போ வருதுன்னு பார்த்தாச்சு. என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும், எத்தனை மணிக்கு வழிபாடு பண்ணணும் அப்படின்றது எல்லாமே நம்ம பார்க்கலாம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்றது என்னன்னா, சூரிய உதயத்துல இருந்து ஒரு காலையில 10 மணிக்குள்ள நம்மளோட விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடை நம்ம பண்ணி முடிச்சிடணும். அந்த சூரிய உதயத்துல இருந்து காலை 10 மணி வரைக்கும் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலமே. ஸோ இந்த காலகட்டத்தில் நம்மளோட வழிபாடுகள் எல்லாமே கரெக்டாக பண்ணிடணும். சரி, என்ன மாதிரி வழிபாடுகள் பண்ணலாம் மேம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்ற அந்த பேர்லேயே இருக்கு. அப்போ வந்துட்டு பெருமாளுக்கான வழிபாடு தான் அப்படின்றது தெரிஞ்சாச்சு. பெருமாளுக்கு என்ன மாதிரி வழிபாடுகள்லாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்துட்டு உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்க பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்க. பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு பெருமாளை ஃபர்ஸ்ட் வழிபட்டுட்டு, நம்மளோட தாயாரையும் பெருமாளையும் வழிபட்டுட்டு, கோவிலோட கொடிமரத்தையும் கோவிலோட உட்பிரகாரத்தையும் ரெண்டையும் சேர்த்து வந்துட்டு ஒரு 27 சுற்று சுற்றி வரணும். இது வந்துட்டு சூரிய உதயத்துலேருந்து காலையில 10 மணிக்குள்ள கொடிமரத்தையும் கோவிலோட உட்பிரகாரத்தையும் சேர்த்து வந்துட்டு நம்ம ஒரு 27 சுற்று சுற்றலாம். எனக்கு கவுண்டிங் வந்துட்டு மிஸ் ஆகிடும், நான் எப்படி கவுண்ட் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்துட்டு போகும்போதே வந்துட்டு ஒரு 27 வாசனை பூக்களை வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மல்லிகை பூ இருக்கா, அதை வந்துட்டு 27 கவுண்ட்ல வச்சுக்கோங்க. இல்லாட்டி உங்களுக்கு என்ன மாதிரி பூ வந்துட்டு அவைலபிலிட்டி இருக்கோ அந்த வாசனை பூவை 27 கவுண்ட்ல எண்ணி ஃபஸ்ட்டே வந்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் கையில் வச்சுக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு சுற்றும் முடிஞ்சிட்டு வரும்போது ஒவ்வொரு பூவும் வந்துட்டு அங்கே இருக்க வந்துட்டு கொடிமரம் இல்லாட்டி பலிபீடம் அந்த இடத்துல வந்துட்டு நம்ம சமர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம அப்படியே ஒவ்வொரு சுற்றா சுற்றி வரலாம். நம்ம ஒவ்வொரு தடவையும் சுற்றி வரும் பொழுது வந்துட்டு நம்மளோட பெருமாளோட மந்திரங்கள்ல சொல்லலாம். அப்படி எனக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு ஈஸியான மந்திரம் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை கூட நீங்க அழகா சொல்லலாம். உங்களுக்கு என்ன ஈஸியா வருதோ மந்திரங்கள் தெரியுதோ, இல்லாட்டி எதுவுமே தெரியல அப்படின்னா கூட பரவாயில்ல, ஓம் நமோ நாராயணாயா அப்படின்னு கூட நீங்க சொல்லிக்கிட்டே நம்ம வந்துட்டு 27 சுற்று நம்ம சுற்றி வரலாம். இப்போ நிறைய பேர் வந்துட்டு ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருக்கும், என்னால் ரொம்ப தூரம் நடக்க முடியாது, நிறைய பேருக்கு நீ ஜாயிண்ட் பெயின், முட்டி வலிலாம் இருக்கும். நான் எப்படி 27 சுற்று சுற்றுவேன் மேம், 27 சுற்று சுற்றினாதான் எனக்கு நல்ல பலன்கள்லாம் கிடைக்குமா அப்படின்னு நினச்சிங்கன்னா, நிறைய பேர் முடிஞ்சவங்க வந்துட்டு கம்பல்சரி 27 சுற்று நம்ம கொடிமரத்தையும் கர்ப்ப கிரகத்தையும் சேர்த்து, அதாவது உட்பிரகாரத்தையும் சேர்த்து சுற்றுறது நல்லது. அப்படி முடியாதவங்க அட்லீஸ்ட் ஒரு 3 முறையாவது நீங்க சுற்றி வழிபடுறது வந்துட்டு மிகச்சிறந்த நல்ல பலனை கொடுக்கும். ஒவ்வொரு டைமுமே வந்துட்டு தமிழ் மாதத்துல முதல் தேதி, வைகாசி முதல் தேதியில வர்றது வந்துட்டு விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த வைகாசி முதல் தேதி மிகவும் சிறப்பானது. உங்களோட ஆசைகள் அனைத்தையுமே நிறைவேறும். எஸ்பெஷலி வந்துட்டு உங்களுக்கு பொருளாதார தேவைகள் எல்லாருமே இப்போ உலகத்துல வாழ்றவங்க எல்லாமே என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நல்ல பண வரவு இருக்கணும், ரிலேஷன்ஷிப்ல வந்துட்டு நல்லா ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியமா இருக்கணும். இந்த 3 விஷயம்தான் வந்துட்டு ஒவ்வொரு மனுஷனுக்கும் வாழ்றதுல ரொம்ப அவசியமா இருக்கு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன் நல்லா இருக்கணும், அதே மாதிரி எனக்கு வந்துட்டு மணி ஃப்ளோ நல்லா இருக்கணும், என்னோட ஹெல்த் வந்துட்டு நல்லா இருக்கணும். இந்த 3 விஷயங்கள் தான் ரொம்ப முக்கியம். இந்த 3 விஷயங்களையுமே நிறைவேற்றி கொடுக்கறது என்ன அப்படின்னா வந்துட்டு விஷ்ணுபதி புண்ணிய காலம்தான். ஸோ ஒவ்வொருத்தருமே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை தவற விடாம கரெக்டாக வழிபாடு பண்றவங்களுக்கு இது ஒரு நல்ல மேன்மையான பலன்களை கண்டிப்பா கொடுக்கும். உங்க நிறைய பேர் போய் பாருங்களேன், நிறைய பேர் வந்துட்டு அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல வந்துட்டு கோவில 27 முறை வந்துட்டு வலம் வந்துட்டே இருப்பாங்க. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்கள்ல இருந்து நிறைய பேர் வருவாங்க. இப்போ எல்லாருக்கும் இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பா இந்த வழிபாடு செய்யுங்க, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி விஷ்ணுபதி வழிபாடு செஞ்சுட்டு 27 முறை வந்துட்டு சுற்றி வந்த பிறகு நம்மளுடைய தாயாரையும் பெருமாளையும் பார்த்து நல்லா வந்துட்டு உங்களோட கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றிய பிறகு வீட்டுக்கு வரும் பொழுது வந்துட்டு கல்லுப்பு, மஞ்சத்தூள், அதே மாதிரி குங்குமம், இந்த மாதிரி துவரம்பருப்பு, உங்களுக்கு என்ன வாங்க முடியுதோ இந்த மாதிரி சுபமான பொருட்கள் எல்லாமே நீங்க வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது மிக சிறப்பா இருக்கும். இந்த தடவை எல்லாருமே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்துட்டு மே 15ஆம் தேதி வருது, அதாவது வைகாசி 1ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. அதை வந்துட்டு எல்லாருமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. Thank you so much. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு வந்துட்டு நம்மளோட அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you so much.